வந்து எங்க போனோம்?
ஐயா எடுக்கவே இல்லை எருமை.
இதே பண்ணீங்களா? நீங்க போனீங்க.
இறங்குறியாத? இங்க கொஞ்சம் சூடு இல்ல. ஐஸ்கிரீம் தின்னு.
அதான் தேடி தேடி பார்க்குறேன், காணோம்.
கிட்டக்க போய் எடுக்கும் போயிருப்பான்.
இது அங்கே இருக்கணும். அண்ணன் எங்க இருக்கான்னு பாரு. பாப்பா ஹாய் சொல்லு. ஏன் உனக்கு இந்த இதை கூட நான் வேற வாங்கி தரேன் கொண்டா.
கைய கையில நக்க வ- வலி பாரு.
விடு. அம்மா அங்கேயே வந்துச்சு. ஐயா அங்கே பெரிய இருக்கு. ஐயா யாரோடய உட்காந்து சாப்பிடுமா? என்ன உட்காந்து என்னம்மா? நான் அந்த நம்ம பைய வச்சோம்லாங்க, அந்த நம்ம பைய வச்சோம்லாங்க, நான் உட்காந்துருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு வா.
உட்காந்துருக்கோம்.
அண்ணே நான் பையன் இருக்கிற இடத்துல நான் போகிறேன், நீங்கள் வாங்க போகிறேன். அம்மா இந்த கலர் வளையல் வாங்கிதாம்மா.
வேணுமா?
இதில் இல்லைம்மா, அங்கே நிறைய வலை இருக்கு, அதில் வாங்க. ஏ கால் நிற்க முடியல, போ அங்கே செருப்பு போட்டுட்டு ஆ போகலாம். ம் ஒன்றுமே தெரியலையே.
அந்த இதுல வாங்கி தரியா ஏதாவது? அந்த இருக்க வளையல் பாத்துட்டியாங்க?
எங்கே இருக்கு? எனக்கு செருப்பு முதல்ல போட்டுக்கிறேம்மா, எனக்கு காலை வலிக்குது ரொம்ப.
அங்க ரொம்ப தூரம் போனோம்.
ரொம்ப தூரம்லாம் இல்லை, அங்கே நான் பார்த்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வளையல் இருக்குது. நான் பார்த்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வளையல் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளவு இருக்கும்? ஒரு மலைய
யாரு இருக்கா இல்லையான்னு தெரியல. வெயில்ல ஒன்றும் தெரியல. அங்கே போய் நல்லா காட்டும். ஆமாம்.